அதே கேள்வி சிறுகதை. ஆசிரியர் அன்னம் அவர்கள். கிழக்கே போகும் ரயிலில் அவசர அவசரமாக ஏறிய பரஞ்சோதியையும் பாஞ்சாலியையும் அந்த பெட்டியிலிருந்த பிரயாணிகள் ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். ஆனால் அடுத்த நிலையம் வருவதற்குள் அவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டு உட்கார இடமளித்தார்கள். பரஞ்சோதி பாஞ்சாலியை ஆதரவுடன் பார்த்தான். ஓடி வந்த களைப்பு அவளுக்கு இன்னும் அடங்கவில்லை. நெஞ்சு எம்பி எம்பி வடிந்தது. அவள் முகத்திலே ஒரு புது தளர்ச்சி. பத்து வருஷங்கள் வயதில் கூடிவிட்டார் போல ஒரு பிரம்மை. ஓர் அசாதாரணமான மௌனத்திலே அவள் ஆழ்ந்து இருந்தாள். நடந்துவிட்ட சம்பவங்களை அவளால் மறக்க முடியவில்லை. ஓடிக்கொண்டு இருந்த ரயில் அத்தனையும் நனவுதான் என்பதை அவளுக்கு நினைவு ஊட்டியது. மூன்று வருஷங்களுக்கு முன் குழந்தைத்தனமாக கையிலே ஒரு கிளி கூண்டுடன் கிராமத்துக்குள் நுழைந்த நாள் முதலாக இப்படி ஊரை விட்டு மூச்சு இறைக்க ஓடி வந்த நாள் வரையிலும் எத்தனை எத்தனை சம்பவங்கள் அவள் வாழ்க்கையில் நடந்துவிட்டன. துயரக் கடலில் மூழ்க இருந்தவளை கை கொடுத்து காப்பாற்றிய பரஞ்சோதி அவளுக்கு கடவுளாக தெரிந்தான். டிக்கெட் கலெக்டர் டிக்கெட் கேட்டார். நல்ல வேளை பெட்டிதான் ஊரில் தங்கிவிட்டதே தவிர மணிப்பர்ஸ் பத்திரமாக இருந்தது. பரஞ்சோதி எடுத்த டிக்கெட் ரயில் பிரயாணத்துக்கு மட்டுமில்லை, அவர்கள் வாழ்க்கை பயணத்துக்கும் தான். தன் தோழன் ஒருவன் மனைவியுடன் பாஞ்சாலியை தங்க செய்தான் பரஞ்சோதி. தன் அச்சக தோழர்களின் உதவியுடன் மறுநாளே வடபழனி கோவிலில் அவளுக்கு தாலி கட்டி தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு ஒரு பயம். அவன் வீட்டிலே விட்டு வந்திருந்த பெட்டியிலிருந்து விலாசத்தை தெரிந்து கொண்டு அழைத்து போய்விட்டால் எப்படி? இனி அவன் எந்த காரணம் கொண்டும் அவளை நழுவ விடுவதாக இல்லை. ஊரிலிருந்த மனிதர்கள் வரவில்லை. கருத்தம்மா மட்டும் சந்தைக்கு போன பொழுது யாரை விட்டோ எழுத சொல்லியிருந்தாள். பாஞ்சாலி ஊரை விட்டு போனது அவளுக்கு துளி கூட வருத்தமில்லை. அந்த மதுரை வீரன் மாதிரி பரஞ்சோதி உன்னை அழைச்சு போகாவிட்டால் உன் நிலைமை என்ன? அந்த பிள்ளை மனம் கோணாமல் நடந்து கொள் என எழுதியிருந்தாள். கடந்த கால வாழ்க்கையிலே அவர்கள் சந்தித்த பயங்கர அந்தகாரம் மறைந்து இருவர் வாழ்விலும் வசந்தத்தின் ஒளி பிறந்தது. அந்த இனிய வாழ்க்கையின் கனியாக ஒரு புதிய ஜீவன் அவர்கள் இல்லத்திலே நுழைந்தது. ஆம், வருஷ கடைசியிலே வந்து சேர்ந்தான் மாஸ்டர் பரஞ்சோதி. பாஞ்சாலிக்கு தன் பிள்ளைக்கு மாமன் பெயரை வைக்க வேண்டும் என்று ஆசை.
கவிஞருக்கு அதில் விருப்பமில்லை. யோசித்து யோசித்து கடைசியில் நக்கீரன் என பெயர் சூட்டினான். இப்போது பரஞ்சோதியின் தங்கை அடிக்கடி வந்து போகிறாள். விடுகதை போட்டு தன்னை மடக்கிய தோழியின் வாழ்வே அவிழ்க்க முடியாத புதிராக போய் கடைசியில் தன் அண்ணியாக அவள் வந்ததில் அவளுக்கு கொள்ளை மகிழ்ச்சி. அவள் புருஷன் இன்னொரு கடை திறக்கிறானாம். அவள் பெருமையாக சொல்ல சொல்ல பரஞ்சோதி முகம் சுளித்தான். பரஞ்சோதிக்கு இப்போது கவிதை எழுத நேரமில்லை. அச்சக முதலாளி வேறு பிஸ்னஸில் இறங்கிவிட்டார். ஆஃப்செட் அச்சு இயந்திரம் ஒன்று புதிதாக வாங்கியவருக்கு கவிதையில் நாட்டமில்லை. வண்ண அட்டையில் அரைக்குறை ஆடை அழகிகளை தாங்கி எப்படியோ ஆரம்பித்து என்ன வெல்லாமோ நடக்கும் கதைகளை வெளியிடுவதில் ஆர்வம் காட்டினார். பரஞ்சோதிக்கு இப்போது பணம் தேவை. பட்டணத்து சுகங்களை அனுபவிக்க அவன் கற்றுக்கொண்டு விட்டான். அந்த இலக்கிய படைப்புகளை தானும் உருவாக்கலானான். அது மட்டுமல்ல, அவனுடைய நாவன்மை அவனை அரசியலில் இழுத்துவிட்டது. கனல் கக்கும் கட்டுரைகள் அவன் பெயரை தாங்கி வெளிவரலாயின. பாஞ்சாலியும் எத்தனையோ புது விஷயங்களை கற்றுக்கொண்டு விட்டாள். கிராமத்தில் இனிமையாக தவழ்ந்த அந்த தென்றல் இப்போது ஆலை புகையுடன் கலந்து கொண்டது. நடை, உடை, பேச்சு எல்லாமே புது மாதிரிதான். குழந்தைக்கு முடி இறக்க திருப்பதிக்கு கட்சி தலைவருக்கு தெரியாமல் போனார்கள். அவனை மடியிலே வைத்து கொண்டு பரஞ்சோதி உட்கார குழந்தையின் முடி மழிக்கப்பட்டது. பரஞ்சோதிக்கு அந்த பொல்லாத நாள் பஞ்சாயத்தில் தனக்கு நடந்த மரியாதை கவனத்துக்கு வந்தது. குழந்தையை நீராட்டி திருநூறு இட்டாள் பாஞ்சாலி. சட்டென்று ஏதோ நினைவு வந்தவளாக கலகலவென்ற பழைய சிரிப்பு சிரித்தாள். இப்ப என்ன சிரிப்பு என்று கேட்டான் பரஞ்சோதி புதியவனாய். புள்ளைய பார்த்தேன், அன்னைக்கு அப்பன் எப்படி முழிச்சுதோ அப்படியே முழிக்குது என்றாள். பரஞ்சோதி கையை ஓங்கினான். அவள் விலகி கொண்டாள். பரஞ்சோதி கட்சியிலே ஒரு முக்கிய புள்ளி. வேலையில் சும்மா பெயருக்கு ஒட்டி கொண்டிருந்தான். தினமும் பொது கூட்டம்தான். அவன் பேச்சு வன்மை எல்லோரையும் கவர்ந்தது. எப்படி எப்படியோ பணம் வந்து கொண்டு இருந்தது. தட்டுப்பாடு இல்லை. அன்று அவனுக்கு அலுவலகமும் இல்லை, கூட்டமும் இல்லை. பூரண ஓய்வு. நக்கீரனை சலூனுக்கு அழைத்து போய் முடியை சீர்திருத்தி அழைத்து வந்தான். நாற்காலியில் நெளிந்த பிள்ளையை சும்மா அசத்தாதே, கோணல் கோணலாக போகும் என எச்சரித்தான். அன்று மதியம் சாய்வு நாற்காலியில் அமர்ந்தபடி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பரஞ்சோதி சட்டென்று விழித்து கொண்டான். சீப்பால் அவன் காதோரம் இழுந்த முடியை நக்கீரன் விரல்களை அசைத்து டக் டக் என்று வாயால் சத்தம் செய்து முடி வெட்டுவது போல பாவனை செய்து கொண்டு இருந்தான். இது என்னடா வேலை என்று அதட்டினான் பரஞ்சோதி.
சும்மா அசத்தாத, கோணல் மாணலா போகும் என எச்சரித்தான் பிள்ளை. வாயில் படியில் நின்றபடி தன் பிள்ளையின் விளையாட்டை ரசித்து கொண்டிருந்தாள் பாஞ்சாலி. பிள்ளையை பார்த்து பெருமையில பூரிச்சு போயிட்டியா கழுத, புத்தி எப்படி போகுது பாரு. ஒரு டாக்டரா, ஒரு இன்ஜினியரா, ஒரு தலைவனா வரலாமே, இது என்ன வேலை என்று பிள்ளையின் கையை பிடித்து தள்ளினான் பரஞ்சோதி. குழந்தை பயந்து போய் பாஞ்சாலியின் கால்களை கட்டி கொண்டது. அவனுக்கு ஒரு சந்தேகம். மெதுவாக தன் தாயை கேட்டான். எல்லோருமே ஊசி போடுற டாக்டர் ஆயிட்டா யாருமா முடிவெட்டுவாங்க என்று அவன் அவளை கொஞ்சம் மழலையில் கேட்டான். சாட்டையால் அடிபட்டது போல துடித்தான் பரஞ்சோதி. அந்த கேள்வி, அதே கேள்வி. அன்று அவன் வருமானம் ஏதும் இல்லாமல் ஊரை வளைய வந்து கொண்டிருந்த பொழுது அவன் தந்தை கேட்டார். இன்று அவனை அவன் பிள்ளை கேட்கிறான். அவனை வளர்த்து ஆளாக்கி அவன் நிலைமைக்காக தாமும் பரிதாபப்பட்டு அவனுக்கு நேர்ந்த அவமானத்துக்காக கவரிமான் போல உயிர் துறந்த அவன் தந்தைதான் அவன் கண் முன்னால் தெரிந்தார், மகன் அல்ல. வா அப்பா என்று பழைய நினைவுகள் கண்களில் நீரை தருவிக்க அழைத்தான் பரஞ்சோதி. மாட்டேன் போ, உன்னோட காய் என்று நக்கீரன் தன் தாயின் புடவைக்குள் தன் முகத்தை மறைத்து கொண்டான். அன்பானவர்களே, அன்னம் அவர்கள் எழுதிய அதே கேள்வி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.